ஒன்பது நிமிடத்தில் நூற்று தொண்ணூத்தி ஐந்து உலக நாடுகளின் தேசிய கொடிகளை கண்களை கட்டிக்கொண்டு மைண்ட் பிரெயின் ஆக்டிவேஷன் மூலம் சரியாக ஒப்பித்து வித்து புதிய உலக சாதனை படைத்த சிறுமி.
சென்னையை சேர்ந்த ஐஸ்வர்யா ஸ்மார்ட் யுகம் அகாடமி மூலம் குழந்தைகளின் அறிவுத்திறன் மேம்படுவதற்கான பயிற்சி அளித்து வருகிறார். அந்த வகையில் சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சென்னையை சேர்ந்த ரிதன்யா என்ற சிறுமி ஒன்பது நிமிடத்தில் நூற்று தொண்ணூத்தி ஐந்து உலக நாடுகளின் தேசிய கொடிகளை கண்களை கட்டிக்கொண்டு மைண்ட் பிரெயின் ஆக்டிவேஷன் மூலம் சரியாக ஒப்புவித்து புதிய உலக சாதனை படைத்தார். இந்த உலக சாதனைக்கு ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளந்தென்றல் மற்றும் இலக்கியா ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னையை சேர்ந்த பிரபல யூடியூபர் டாக்டர் ஆல்பர்ட் ஜோஸ் மற்றும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் மற்றும் பி எஸ் எஸ் புரொடக்ஷன் நிறுவனர் பிரதீஷ் சங்கர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஒன்பது நிமிடத்தில் நூற்று தொண்ணூத்தி ஐந்து உலக நாடுகளின் கொடிகளை கண்களை கட்டிக்கொண்டு விவரங்களை சரியாக ஒப்புவித்து சாதனை படைத்த சிறுமிக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்து வருகின்றனர்.
Uganda, Tunisia, Togo, Tanzania, Sudan.
wait பண்ணிட்டோம், முடிச்சுட்டு அதை பார்த்துக்கலாம்.
சொல்லிடவா? ஸோ ரிதன்யா அவங்க வந்து world record by identifying one ninety country flag.
Sir, இங்கே இங்கே இங்கே.